அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ ஏழாம் இடத்தில் கிரகங்கள் சில இருந்தால் என்ன பாதிப்புகள் என்பதை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. அப்படி ஏழாம் இடத்தில் அந்த கிரக எந்த கிரகம் இருக்குதோ பாதிப்பு தரக்கூடிய கிரகம், அந்த கிரகத்துக்கு முறையாக விரதம் இருந்து மனம் தூய்மையுடன் வணங்கினீங்கன்னா நீங்கள் அந்த கிரகத்தின் தோஷத்தை கழிச்சிங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். திருமணம் நடக்கலைன்னா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் பெறலாம். கணவன் மனைவி இடையே பிரிவினை இருந்துச்சுன்னா ஒற்றுமை பெறலாம். உற்றார் உறவினர்களுடன் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். ஏன்னா ஏழாம் இடம் கேந்திரஸ்தானமாக வரும், கலந்திரஸ்தானம், இரு உடல் ஒரு மனம் இணையக்கூடிய இடம். இருமணமும் ஒன்றுபட்டால்தான் திருமணம். திருமணம் ஆன பிறகு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையணும். அப்படி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையலைன்னா அவங்களுக்கு இந்த பூமியில் வாழ்வதற்கே அவங்களுக்கு வெறுப்பாயிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் ஏழாம் இடம் மிகவும் முக்கியமான இடம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது கருத்தில் கொண்டு நீங்கள் ஒரு ஜாதக கட்டத்தில் ஏழாவது இடத்தில் சுபகிரகம் இருக்குதா இல்லை பாவகிரகம் இருக்குதா பார்த்துட்டு தான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யணும். கருத்தில் கொள்ளுங்கள். எனக்கு தெரிஞ்ச சில விதிகளை சொல்கிறேன். எந்த கிரகங்கள் இருந்தால் எந்த தீவினை செய்யணும். ஏன்னா நல்லதை தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. எந்த இடத்தில் எந்த கிரகம் இருந்தால் தீவினை செய்யும் என்பதை மிக முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளை வரும் முன் காத்து கொள்ள முடியும். அது அடிப்படையிலே நான் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ஏழாம் இடத்தில் செவ்வாய் நின்றால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடுமையான தோஷமாகிவிடும். ஒருவருக்கொருவர் அடங்கி போக மாட்டார்கள். எனவே இவங்களுக்குள் மன ஒற்றுமை இருக்காது. எப்போதும் கருத்து வேறுபாடுடனே இருப்பார்கள். அதனால் இவங்களை அந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் பிரிச்சிடும். இந்த செவ்வாய் சனி மட்டும் பார்த்தால் கணவனோ மனைவியோ யாராச்சும் இறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. இது கணவன் மனைவியுடைய இறப்புக்கு இது கிரக செயல்பாடு ஒரு காரணம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கடக லக்னமாகி ஏழாம் இடத்தில் நீசகுரு இருந்தால், ஆண் ஜாதகத்தை சொல்கிறேன், முதல் மனைவி நிலைக்க மாட்டாங்க, விவாகரத்து ஆகிவிடும் அல்லது தவறிடுவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. இல்லைன்னா யாரு கூடயாச்சும் ஓடி போயிடுவாங்க. இது இது ஒரு விதி, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் விருச்சிக லக்னமாகி ஏழாம் இடத்தில் புதன் மட்டும் தனித்திருந்து சுபகிரக பார்வை இல்லாமல் இருந்தால் கணவன் மனைவி அதிக நாள் சேர்ந்து வாழ மாட்டாங்க, அவங்களுக்கு விவாகரத்தாயிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இடத்தில் சந்திரன் நீசமடைந்திருந்தால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமை இருக்காது, மனம் கோணும்படி நடந்து கொள்வார்கள். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருந்தால், அதாவது சேர்ந்திருந்து அது ரிஷமோ கடகம் துலாம் மீனமாக வந்து அதை சனி மட்டும் பார்க்குமானால் எத்தனை திருமணங்கள் செய்து கொண்டாலும் இணை சேர்க்கையில் அந்த ஜாதகர் திருப்படை திரு அதாவது மன திருப்தி அடைய மாட்டார். அவர் அதை ஆணுக்கு சொல்கிறேன், அவர் அதிகமாக விதவைகளையே விரும்பி நாடுவார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இடத்தில் ராகு இருந்து அதை சனி பார்க்குமானால் அவருடைய மனைவி மூலம் இந்த யோனி வியாதிகள், இந்த செக்ஸ் வியாதிகளை அந்த ஜாதகர் சந்திக்க வேண்டியிருக்கும். அதே போல் இந்த ஏழாம் இடத்தில் புதன் சனி கேது இந்த மூன்றும் சேர்ந்திருந்தால் அந்த இது ஆண்மகனுக்கு அந்த ஜானக அந்த ஜாதகரிடம் ஆண்மைத்தன்மை இருக்காது. மனைவிக்கு இல்லற சுகத்தை அவரால் கொடுக்க இயலாது, கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் இந்த ஏழாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில் பொருந்தக்கூடிய ஜோதிட விதி. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிந்த கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் உள்ள சிறந்த கருத்துக்களையும் நான் தெரிவிப்பேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.